சென்னை சோழிங்கநல்லூர் காந்தி நகர் ஏரிக்கரை பகுதியில் வசித்து வரும் சூரியகலா என்ற பெண் என்னிடம் உதவி கேட்டிருந்தார். கணவர் பிரிந்து சென்று விட்டதாகவும் 2 குழந்தைகளுடன் 1200 ரூபாய் வாடகை வீட்டில் இருக்கின்றேன். வீட்டு வேலை செய்து வந்தேன். இப்போது அந்த வேலையும் இல்லை எனவும் அழுதார். ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் பிழைத்துக் கொள்வேன், ஜாக்கெட் தைக்க நன்கு தெரியும் எனவும் தெரிவித்தார். ஏற்கனவே இந்த பெண்மணியின் பெற்றோரை அறிவேன். சிந்தாரிப்பேட்டையில் வசித்தவர்கள். மிக மிக ஏழ்மையான குடும்பம். ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் கண்டிப்பாக இந்த குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும் என்று முடிவு செய்து என் நண்பர்கள் மற்றும் தொண்டு உள்ளங்கள் நிறைந்த வாட்ஸ்அப் குழுக்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்தேன். நான் பகிர்ந்தவுடன் மதுரையில் வசிக்கும் ஒரு அன்பரிடம் இருந்து போன் வந்தது. நீங்கள் குறிப்பிட்ட குடும்பம் உதவுவதற்கான தகுதி படைத்தவர்களா என்று அந்த தொலைபேசியில் பேசியவர் கேட்டார். உடனே நான் 100% தகுதியான குடும்பம் என்றதும் தையல் மிஷின் எவ்வளவு என்ற விவரத்தையும் தெரிவிக்கச் சொன்னார். நான் சம்பந்தப்பட்ட கடையில் விசாரித்து 18,000 ரூபாய் என்று தெரிவித்தேன். உடனடியாக என்னுடைய வங்கி கணக்கு விவரங்களையும் அனுப்பச் சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் அந்த தையல் மிஷின் விற்பனை செய்யும் கடைக்கே அந்த பணத்தை அனுப்பிவிடுங்கள் என்று அவர்களுடைய விவரத்தையும் கொடுத்தேன். அந்த கடைக்கு தொகையை அவர் உடனே அனுப்பிவிட்டார். நான் ஒரு குட்டி யானையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு 45 நாட்களுக்கு தேவையான மளிகை பொருட்களுடன் அந்த தையல் மிஷினுக்கு உடனடியாக தேவைப்படும் நூல்கள், பட்டன்கள், கொக்கிகளை எல்லாம் வாங்கி கொண்டு சோழிங்கநல்லூர் சென்றேன். இவ்வளவு விரைவான உதவியை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. உடனடியாக அந்த மிஷினில் அந்த பெண்மணியை உட்காரச் சொல்லி தைக்க சொல்லிவிட்டு மதுரையில் உள்ள அந்த நண்பருக்கு, அதாவது பணம் அனுப்பி வைத்த அந்த நண்பருக்கு வீடியோ காலில் தொடர்பு கொண்டு காண்பிக்க நான் முற்பட்டேன். வீடியோ காலில் அவரை பார்த்ததும் மிரண்டு போனேன். ஒரு நடுத்தர வயது கொண்ட அதிகாரியாக அல்லது தொழிலதிபராக இருப்பார் என நான் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த பையனுக்கு சுமார் 25 வயதுதான் இருக்கும். டீ கேனுடன் கூடிய ஒரு சைக்கிளுடன் நின்றிருந்தான். தெரு தெருவாக சென்று டீ விற்கும் இளைஞன். அவனுக்கு பின்னால் துளாவி பார்த்தேன். அவனுடைய எஜமானார் யாரும் இருக்கிறார்களா என்று தேடினேன். உதவி செய்தது யார் என்று கேட்டேன். நான் தான் என்றான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதன் பிறகுதான் அவனுடைய முழு விவரமே எனக்கு தெரிய வந்தது. அவருடைய பெயர் தமிழரசன். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். வேலை தேடி சென்னைக்கு வந்து மிகவும் கஷ்டப்பட்டு பசியின் கொடுமையை அறிந்து மீண்டும் மதுரைக்கே சென்று சைக்கிளில் டீ வியாபாரம் செய்து வருவதும், தினம்தோறும் தன் வருமானத்தில் 20 முதல் 30 ஏழை மக்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து பசிப்பினி ஆற்றி மகத்தான சேவை புரிந்து வருவதையும் நான் அறிந்தேன். அவர் செயல்பாட்டை பாராட்டும் வகையில் சமீப காலமாக நிறைய பேர் அவருக்கு உதவிக்கரம் நீட்ட முன் வந்ததாகவும் அந்த உதவிகளையும் இப்படி திருப்பி விட்டு ஏழை எளிய மக்களுக்கு மேலும் நன்மைகளை செய்து வருவதையும் அறிந்து நான் மெய் சிலிர்த்து போனேன் என அந்த பெண்மணியுடைய புகைப்படத்தையும் அவர்களுடைய குழந்தைகளின் புகைப்படத்தையும் அந்த பெண்மணிக்கு உதவி செய்த டீ விற்கக்கூடிய அந்த இளைஞனுடைய புகைப்படத்தையும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்த்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.